விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலயமா மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவங்க தான் தாமரை அவர்கள். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை முடிஞ்சதுக்கு அப்புறமா விஜய் தொலைக்காட்சியில் சின்ன மருமகள் அப்படின்ற ஒரு சீரியலில் ஹீரோயினுக்கு அம்மா கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த சீரியல்லேருந்து விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஜீ தமிழில் கில்லாடி ஜோடிஸ் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்க இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்துச்சு. அதுலேயுமே வந்து அவங்க வந்து கலந்துக்கல. ஸோ இது சம்மந்தமாக அவங்க ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது விஜய் தொலைக்காட்சியில் வந்து நான் ரொம்பவே நான் அறிமுகம் பண்ணாங்க, பிரபலப்படுத்துனாங்க, எனக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நான் வந்து அவ்வளோ நாள் சர்வை பண்ண மாட்டேன்னாங்க. ஆனால் 90 நாள் கிட்ட நான் இருந்தேன். அதெல்லாத்தையும் தாண்டி எனக்கு சீரியல்லையும் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதையும் தாண்டி ஒரு சின்ன சின்ன ஈவெண்ட் நிகழ்ச்சின்னு எல்லாத்துலேயுமே நான் கலந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு வந்து என்னால் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியாமல் ஒரே ஒரு நாள் அவங்க கேட்ட தேதியில் நான் கால் ஷீட் தரலை. அதுக்காக திடீர்னு சீரியல்லேருந்தே தூக்கிட்டாங்க, வேற ஒரு ஆளை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் தான் ஜீ தமிழில் கில்லாடி ஜோடிஸில் வந்து என்னை கூப்பிட்டாங்க. காடு மலைன்னு எல்லா இடத்துக்கும் போகணும் அப்படின்லாம் சொன்னாங்க, த்ரில்லிங்காக இருக்கும்னு சொன்னாங்க. நானும் எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டேன். பட் ஆனால் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. அடுத்த வாட்டி பார்க்கலாம்னு சொல்லி என்னை வந்து அதிலேருந்தும் வந்து விளக்கிட்டாங்க. என்னதான் ஆகுதுன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.